தமிழகத்தில் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கப்பட வேண்டும் தமிழகத்திலே இவர் மட்டும்தான் ஆள வேண்டுமா ஏன் ஒருவர் மற்றவர் நல்ல புனித ஆட்சியை நடத்துவதற்கு ஒரு தூய்மையான ஆட்சியை நடத்துவதற்கு ஒருவர் தேவை என்ற எண்ணம் மக்கள் மனதிலே நிறைந்திருக்கிறது என்பதுதான் இந்த தமிழகம் வெற்றி கழகம் இன்றைக்கு பயணத்தை மேற்கொள்கிற போது வெற்றி பயணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது குறிப்பாக இதை நான் சொல்வதற்கு காரணம் எல்லா நாடுகளையும் எல்லா மாநிலங்களும் பல்வேறு மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது டெல்லியை எடுத்துக்கொண்டாலும் கூட இரண்டு கட்சிகள் தான் பெரிய கட்சி என்கிற போது அன்றைக்கு மாற்றங்கள் உருவாக்கப்பட்டது ஆம் ஆத்மா வந்தது அதே நேரத்தில் பஞ்சாபிலே கூட காங்கிரஸ் இரண்டு கட்சிகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிற போது இடையில மற்றொரு கட்சி அங்கே வருகின்ற வாய்ப்பு அங்கே உருவாக்கப்பட்டது இதையெல்லாம் எதற்காக சொல்லுவேன் சொன்னால் மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள் ஒரு தூய்மையான ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும் ஒரு மாற்றங்கள் தேவை என்ற நோக்கத்தோடு தான் இந்த பயணங்களை அவர் மேற்கொண்டிருக்கிறார்கள் இந்த பயணம் என்பது உங்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் மட்டுமல்ல மக்கள் இன்றைக்கு முழு மனதோடு வரவேற்றிருக்கிறார்கள் வரவேற்பு மட்டுமல்ல வெட்டியை சூடுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார் நேரத்தை கொண்டுதான் ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தாறு என்பது மக்களால் வரவேற்கப்படுகிற மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற மக்களால் உருவாக்கப்படுகிற ஒரு புனித ஆட்சி தமிழகத்தில் உருவாவதற்கு நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் அன்பிற்கினிய இளவல் விஜய் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறிலே மக்களால் மாபெரும் புரட்சி உருவாகி வெற்றி என்ற இலக்கை அவர் எட்டுவார் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு பணிவன்போடு தெரிவித்து வருகைந்து தொலைக்காட்சி நண்பர்கள் ஊடக நண்பர்களுக்கு என் வாழ்த்துக்களையும் நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்